பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அதில் டாஸ்க்கு, அதுக்கப்புறம் அவங்களுடைய பிசிக்கல் ஸ்ட்ரென்த்து, இது எல்லாத்தையும் விட ஒருத்தருடைய குணம்தான் அவரை வந்து டைட்டில் வின்னராக வந்து ஆக்குது. சரிங்களா? முக்கியமாக வந்து நம்ம தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த கலாச்சாரம், அந்த பண்பாடு அப்படி என்பதற்கு ஒரு முன்னுரிமை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நடந்த சீசன்ல த வின் பண்ண நபர்களில் ஒருத்தரை உதாரணமாக வச்சு எல்லா பிக் பாஸும் அதுக்கப்புறம் பேசப்பட்டது அப்படின்னா அது ஆரி அர்ஜுனன் அவர்கள். காரணம் வந்து ஆரியோட அந்த குணம், அந்த குணங்கள் பல மக்களை வந்து சென்றடைந்தது. அதனாலே ஆரி பதினாறு கோடி ஓட்டுல வந்து வின் பண்ணாரு. அவருடைய வெற்றி வந்து மக்களால் இன்று வெற்றி வரைக்கும் ஒரு வெற்றியாளர் அப்படின்னா யாரை போல இருக்கணும்னா ஆரிய போல அப்படின்ற மாதிரி பேசப்படுது. அதுக்கப்புறம் ஆரியோட ஒரு நபரை கம்பேர் பண்றாங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள். அதற்கு முக்கியமான காரணம் அவருடைய குணங்களும் அவருடைய பண்பாடுகளும் அவருடைய நடவடிக்கைகளும் அவருடைய நடத்தைகளும். ஸோ இந்த விடயம் நான் ஏன் இப்போ பேசுறேன்னா, துரோகிகளுக்கு வந்து எந்த போட்டியிலையுமே வந்து டைட்டில் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற பிக் பாஸ்ல வந்து பொய்யா இருக்கிறவங்க, முதுகுல குத்துறவங்க, அப்படியானவர்கள் வந்து அந்த டைட்டிலே நினைக்கக்கூடாது அப்படி என்பதான். ஸோ சில விடயங்களை வந்து இந்த பிக் பாஸ் இது வரைக்கும் குறும்படம் போடலை. போட்டிருந்தா ஜாக்லின், சௌந்தர்யா, அருண் போன்ற நபர்கள் எப்பயோ இன்னும் அதிகமாக கழுவி ஊற்றப்பட்டிருப்பார்கள். இப்போ மக்களிடம் செல்வாக்கு இல்லை, ஓட்டுமே இல்லை ஆஃபிஷியலி. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிக் பாஸ் குறும்படம் போடாட்டியும் காலம் போடுகின்ற குறும்படங்கள் பிக் பாஸ் வின்னர் ஆவதற்கு தகுதியாக இருக்க வேண்டியது முத்துக்கிட்ட இருக்கிறது, இதுகள்கிட்ட இல்லை. இதுகள் பண்ணதை முத்து பண்ணல. இந்த பதினோரு பேர் வேர்சஸ் முத்து, பத்து பேர் வேர்சஸ் முத்து, என்ன கதைன்றதை தெளிவாக ஒரு குறும்படமாக பார்த்துருவோம். சரிங்களா? நான் பேசி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும் ஏன் இந்த வீடியோ போட்டேன்னு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜாக்லின், சௌந்தர்யா இந்த ரெண்டுமே வந்து ஃப்ரெண்டு அது இது அப்படின்னு எக்கச்சக்கமாக பண்ணிச்சு. ரெண்டுமே பிஆர் டீமை வச்சுட்டு தான் உள்ளுக்குள்ளே போச்சு. இது ரெண்டும் ஒன்றானதுக்கப்புறம் அந்த பிஆர் டீம் ஒன்றுன்ற மாதிரி ஏதோலாம் பண்ணிச்சு. சரியா? காசு கொடுத்து ஒன்றா அந்த ஜாயின், இப்போ சில யூடியூபர் இன்னொரு யூடியூபர்ஸோட சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி இந்த ரெண்டோட பிஆர் டீமும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணிச்சு. இது யார் அட்டாக் பண்ணுறாங்களோ ஒன்றா சேர்ந்து அட்டாக் பண்ணிச்சு, முக்கியமாக முத்துவை தான் அப்படின்ற மாதிரி. இந்த ஏதோ ஒரு படம் இருக்குல்ல, தேவயானி அவர்களும் ரம்பா அவர்களும், அந்த பாட்டு ஒன்று இருக்குல்ல, தளபதி விஜயண்ணாவோட படம், அந்த பாட்டெல்லாம் போட்டு மெமியெல்லாம் போட்டாங்க மக்களே. ஆனால் நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம், ஒன்று ஒன்று விட சளைச்சது இல்லை, ஒன்று சொர்ணாக்கா அப்படின்னா இன்னொன்று பொய்யக்கா அப்படின்னு. பக்கா ஃபேக்கு, பக்கா ஃப்ராடு பண்ணுறது எல்லாமே எச்சத்தனா. ஒன்று ரவுடித்தனம் பண்ணிச்சுன்னா இன்னொன்று பொய்த்தனம் பண்ணும். பொய்யின் உருவம் ஜாக்லின்னு, ரவுடித்தனம் எச்சத்தனம் இந்த சௌந்தர்யா. அப்போ இந்த ரெண்டுக்கு இடையிலையுமே உண்மை எதுவுமே இல்லை. எப்ப எப்படியும் இது அடுத்தவங்களை முதுகுல குத்துற மாதிரி ஒன்றே ஒன்றை குத்தும் அப்படின்னு, ஒன்றை பற்றி ஒன்று இன்னொருத்தங்கிட்ட வேற மாதிரி சொல்லும்.
சௌந்தர்யா வீக் டூ வரைக்கும் ஜாக்லினோட நல்லா இருந்து போட்டு ஜாக்லினுக்கு கைதட்டல் வரையில சேது அண்ணா வச்சு செஞ்சாங்க உடனே உடனே வீக் த்ரீல அப்படியே ஜெஃப்ரியோட பக்கம் தாவி ஜெஃப்ரி கிட்ட ஜெஃப்ரிக்கு அந்த வீக் ஃபுல்லாக கைதட்டல் வந்துச்சு. ஜெஃப்ரி கிட்ட ஜாக்லினை பற்றி தப்பு தப்பாக சொல்லிச்சு. அதே போல இந்த ஜாக்லினும் வந்து மறைமுகமாக அந்த ஊசி வாழைப்பழத்துல ஊசி ஏற்றுவாங்கல்ல, ஜாக்லின் ஒருத்தனோட கூட இருக்காங்கன்னா அந்த கூட இருக்கிற நபர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு நல்ல இது ஆதாயம் எடுக்கிறதுக்கு பழகுவாங்க. அவருக்கு கைதட்டல் வந்தால் தான் அவங்க பழகுவாங்க. அதே நேரத்தில் அந்த நபருக்கு இனிமேல் கைதட்டல் வரக்கூடாதுன்ற மாதிரி பல விடயங்கள் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த ஜாக்லின் சௌந்தர்யாவோட சேர்ந்த யாராவது உருப்பிட்டு இருக்காங்களா, இல்லை இந்த ஷோக்குள்ள வந்து நல்ல பேரோட இருக்காங்களா, மக்கள் மத்தியில் நல்ல பேர் இருக்கா, அவங்களுடைய ஆட்டம் பாதை மாறாம இருந்திருக்கா? ஜெஃப்ரி நல்லா இருந்த பையன் சௌந்தர்யா ஜாக்லினோட எப்ப சேர்ந்தானோ அவனுக்கு மக்கள் மத்தியில் அப்படி ஒரு நெகட்டிவிட்டி, அவனோட பாதையை மாறிட்டு. ராயன் அவர் வந்து இதுகளோட சேராம இருந்திருந்தா இன்னைக்கு ராயன் வந்து அடுத்த ஹரிஸ் கல்யாணம் பார்க்கப்பட்டிருப்பாரு. இப்போ ஒரு எப்படின்னா ஒரு குப்பை மாதிரி தான் பார்க்குறாங்க மக்கள். அந்த அளவுக்கு இதுகளோட சேர்ந்தாலே நெகட்டிவிட்டி. சாச்சனா அவர்கள் இந்த பெண்கள் அந்த ரூம் அதுக்குள்ள இருக்கைக்குள்ள ஆண்கள் வர்சஸ் பெண்கள் இருக்கைக்குள்ள இதுகளோட ஒட்டுமொத்த நெகட்டிவிட்டியுமே பெண்கள் மீது அப்படியே இருந்துச்சு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இதுகள் எது பண்ணாலும் அந்த தப்பு சாச்சனா மீது, சாச்சனாவை குறை சொல்லி இதுகளோட பெய்ட் பிஆர்ஸ் ரிவ்யூவர்ஸ் வந்து தப்பு இதுகளை தப்ப வச்சிருவாங்க. ஆனா அந்த கோடு எடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் சாச்சனாவோட உண்மையும் சாச்சனாவோட தெளிவும் சாச்சனாக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டிக்கு கால் தூசிக்கு கூட இந்த சௌந்தர்யா ஜாக்லின் வராது அப்படி என்பதை அதுக்கப்புறம் அந்த வாரங்கள் வந்து சாச்சனாவோட அறிவையும் தெளிவையும் நன்னடத்தையும் காமிச்சுது. முத்து அவர்களோட சாச்சனா பழக ஆரம்பித்ததுக்கு அப்புறம் இன்னும் அவங்க தெளிவு பெற்றாங்க. அதை சாச்சனாவே சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி இந்த கூட்டம் சௌந்தர்யா ஜாக்லினே அவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டி, முதுகுல குத்துறது, பொய் சொல்றது, யாருக்குமே உண்மை இல்லை, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடிய நபர்களாக இருந்தது. தப்பான எக்ஸாம்பிள் பிக் பாஸ் டைட்டில் வின்னருக்கு கனவுல கூட இந்த அளவுக்கு டைட்டிலும் இல்லை, ரன்னரும் இல்லை. இது ரெண்டையும் விடுவோம். அருண் பத்து ரெட் கார்டு இருபது ரெட் கார்டு கிட்ட கொடுத்து வெளியில் அனுப்பணும். முதலாவது தகுதி இல்லை ஹோஸ்டை பற்றி தரக்குறைவாக பேசினது, பிக் பாஸ் ஷோ பற்றி கேவலமாக பேசினது, இதுக்கு பல வேற எதுக்காவது போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சனிக்கிழமை சொல்லுவார். அடுத்தது ஒரு போட்டியாளரோட பர்சனலாக அவர் அட்டாக் பண்றது, அவருடைய திறமையை பற்றி கேவலமாக பேசுறது, யாருக்குமே உண்மை இல்லை. ஒரு ஒருத்தரோட ஃப்ரெண்டா பழகி போட்டு அவனை பற்றி தப்பா சொல்றது, விஷாலுக்கு எப்ப முதுகுல குத்த போறாரோ தெரியல. அப்படி அருணுக்கு ஜீரோ குவாலிஃபிகேஷன் ஃபார் பிக் ஒரு வின்னரா வர்றதுக்கோ ரன்னருக்கா வர்றதுக்கோ செகண்ட் ரன்னரா வர்றதுக்கு கூட அருணுக்கு எந்த ரீதியிலுமே தகுதி இல்லை. இவரையும் தூக்கி போடுங்க. விஷாலு அந்த ஆள் என்னத்துக்கு இந்த கேமுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு தெரியல. என்டர்டெய்னர் என்று சொல்லுது, அந்த ஆள் பண்ற விடயங்கள் முகம் சுளிக்க வைக்கலே தவிர சிரிக்க வைக்கல.
நட்புக்கும் உண்மையா இல்லை. ஒருத்தன் வந்து நல்லா பண்ணானுன்னா அதை விட நம்ம நல்லா பண்ணுவோம் இல்லாம அந்த நபர்கிட்ட போ அந்த நபரை பத்தி அடுத்தவங்கள்ட்ட சொல்லி இவன் வந்து எங்களை மறைக்கிறான், இவனால நம்மளால ஜொலிக்க முடியல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அவனுக்கு எதிராக திருப்பி விடுறது. மூஞ்சிக்கு நேரா பேச தகுதி இல்லாம இன்னொருத்தங்களை விட்டு அட்டாக் பண்றது கோலத்தனத்தின் உச்சம், பொய்யின் உச்சம். இப்ப அப்புறம் காதல் க கர்மம் அப்படின்னு கேவலமா இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்றது. ஒரே நேரத்துல மூணு பேர். இப்படி இந்த ஆளெல்லாம் தகுதி பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணா மாடே வந்து சாணி அடிக்கும். இந்த ஆளு தூக்கி போடு, இந்த ஆளுக்கு டைட்டில் வின்னரா தகுதி இல்லை, ரன்னரா வரவும் தகுதி இல்லை. மீதி ஜெஃப்ரி கலாச்சார சீர்கேடு. அக்கா தம்பி அப்படின்னா இது வரைக்கும் நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் தமிழ் நிகழ்ச்சியெல்லாம் பார்க்காத ஒரு பரிமாணத்தை கொண்டு வந்தாரு. தடவுறது, மடியில படுக்கிறது, மடியில உட்கார்ந்து இருக்கிறது ஒரு அப்படின்னு அந்த அக்கான்ற வார்த்தைக்கு இந்த ஆளால மரியாதை இல்லாமல் போயிட்டு. அடுத்தது வந்து உண்மை இல்லை, இவர் எந்த டீம்ல இருந்தாலும் உண்மை இல்லை. ஸோ எந்த எந்த வா வாரம் சேதுவண்ணா ஒருத்தரை வச்சு செஞ்சிட்டாங்கன்னா அந்த டீம்ல இருந்தாருன்னா அடுத்த வாரம் அவங்கள தாவிடுவார். அடுத்தது சாச்சனா விடயத்தில் அந்த கேப்டன்சி விடயத்தில் போய் சொன்னார், நான் விட்டு கொடுத்தேன் நான் விட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி. அப்படி பொய் பித்தலாட்டம். அப்புறம் இந்த சில விடயங்கள் அவர் யூஸ் பண்ணிக்கிறாரு, பிறகு தெரியாத மாதிரி நடிக்கிறாரு. அவருக்கு எந்த ரீதியிலையுமே தகுதி இல்லை, வின்னராக வரும் ரன்னராக வரும். அதுக்கப்புறம் வேற யாருப்பா, ரஞ்சித்து சான்ஸே இல்லை. ரஞ்சித்துக்கு நான் உதாரணமே சொல்ல தேவையில்லை, பொய்யா இருக்காரு, ஒன்றுமே வந்து பண்ணல. ராணஃப் ஏதோ பண்ணணும்னு பண்றாரு, ஆனால் அவருக்கு அவரெல்லாம் வின்னராக வந்தால் அந்த மேடைக்கே தகுதி இல்லை. ஆனால் சௌந்தர்யா, ஜாக்லின், அருணோட கம்பேர், விஷால் இவங்களோட கம்பேர் பண்ணிட்டு ராணஃப் எவ்வளோ பரவாயில்ல. அடுத்தது வந்து வேற யாருப்பா மிச்சம் இருக்காங்க, பவித்ரா. அவங்களுக்கு பேச சொன்னாவே பேச வராது. ஒருத்தர் நல்லா பண்ணான்னா அவங்க மீது அவ்வளோ பொறாமை. இவங்க எப்படின்னா விஷாலோட அடுத்த உருவம் ஒரு பவித்ரா வந்து male version female version of Vishal. So அவன் அந்த பொம்மை விடயத்திலேயே தெரியும், பொம்மை விடயம் Ranjith sir versus Ravinder sir அந்த பிராங்க் நடக்கக்குள்ள சைலண்ட் கில்லர், சரிங்களா? இப்படியான நபர்கள்லாம் டைட்டில் அடிக்கிறாரு, தகுதியே இல்லை. வேற யாருப்பா மிச்சம் இருக்காங்க? ஆ வேற யாரு? ஸோ முத்துவோட இப்போ வரைக்கும் போட்டி போட அந்த மேடையில் நிற்க தகுதியான ஒரு ஆள் அப்படின்னா நான் தீபக்கை சொல்வேன். ஆனாலும் தீபக் அவர்களும் முதல் வாரம் ரவீந்திர சாருக்கு அகேன்ஸ்டா முதுகுக்கு பின்னுக்கு பேசியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கக்குள்ள பத்து மடங்கு, அதாவது முத்துக்கு ஒரு லட்சம் ஓட்டுனா தீபக் அவர்களுக்கு ஒரு எண்பதாயிரம் ஓட்டு, அந்த கேப்பு வந்து இருக்கு. ஸோ இப்படி பார்க்கக்குள்ளேயே அப்புறம் மஞ்சரி அவர்கள் மஞ்சரி அவர்களுடைய விடயத்தில் வந்து பார்க்கக்குள்ள அவங்க அஞ்சாவது வாரத்துக்கு அப்புறம் தான் வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க பேசக்குள்ள கூட ஜாக்லின் விழுத்த வலையில அவங்க விழுந்துட்டாங்க. அந்த முத்துக்கு இருந்த அந்த தெளிவு அவங்கள்ட்ட வந்து இல்லை, சரிங்களா? அப்புறம் ராயன், ஸோ ரெண்டு பொண்ணுங்க பக்கத்தில் இருந்தால் ஹீரோ அப்படின்னு நினைப்பு. முத்துக்கு அகெயின்ஸ்டா பல விடயங்கள் அவர் பண்றாரு. ஒருத்தனை மென்டலி வீக்காக்கணும் என்பதற்காகவே அவர் முத்துக்கு அகேன்ஸ்டா பல விடயங்கள் பண்றாரு. ஸோ நேரா மோதாம நண்பன் மாதிரி பழகி முதுகுல குத்துறாரு. ஸோ இவரும் அந்த மேடைக்கு வர தகுதி இல்லை. ஏன்னா இவனுங்க பண்ண பண்ண இந்த முதுகுல குத்துற விடயங்கள் முத்துக்குமரன் யாருக்குமே வந்து பண்ணல. இந்த வீட்டுக்குள்ள முத்து அவர்கள் நெருங்கி நெருங்கி பழகுனது, அதாவது அண்ணன், நட்பு, தங்கச்சி அப்படி நெருங்கி நெருங்கி பழகுனது மூணு பேரு. தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள், சாச்சனா அவர்கள். இந்த மூணு பேருக்குமே அவர் உண்மையாக இருந்திருக்காரு. இந்த மூணு பேரை பற்றி அவங்க இல்லாத நேரத்தில் யார்கிட்டையும் பின்னுக்கு அந்த நபர் குறைவாக பேசவில்லை. ஏன் அருணை பற்றி கூட அந்த சிவகுமார் விடயத்தில் டாஸ்கில் அவர் வந்து பண்ணைக்குள்ள ஆனந்தி வந்து கேட்கக்குள்ள அது அருணோட கேம் அப்படின்னு நல்லதா நல்லபடி மாறி சொன்னவர் தான் முத்துக்குமரன். இதுதான் முத்துக்கும் மீதி இருக்கின்ற பத்து பேருக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட். முத்துவோட முத்துக்கு கிட்ட கூட அவங்க வர முடியாது, சரிங்களா? ஸோ முத்து வர்சஸ் தீபக், அதில் முத்து வின்னர், தீபக் ரன்னர். மீதி மூணாவது இடம்ன்றது இப்போ கொஷன் மார்க் தான். ஆனால் அந்த இடத்துல மஞ்சரியோ இல்லை அப்படின்னா ராணாஃபோ வந்தால் நல்லா நல்லா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சௌந்தர்யா, ஜாக்லினு, விஷாலு, அப்புறம் அருண் இவனுங்கெல்லாம் வரவே கூடாது. மக்களை, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பிக் பாஸ் டீம் குறும்படம் போடாட்டியும் அந்த காலம் குறும்படம் போடுது. முத்து எவ்வளவு தூரம் வைரமானவர் அப்படி என்பதையும், இவனுங்கெல்லாம் எவ்வளவு தூரம் இந்த பித்தளை கடதாசி அப்படின்றதையும் காலம் காமிக்கின்ற பாடம். அதை நான் ஒரு தொகுப்பாக சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இன்னொரு அஞ்சு வாரம் தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு வீக்கில் ஓட்டிங் வந்து முக்கியம். அதற்காக இந்த தொகுப்பு. நன்றி.